2026ல் திருமாவுக்கு துணை முதல்வர், திமுகவுக்கு விசிக நெருக்கடி, ஆதவ் திருமாவின் மங்காத்தா விளையாட்டு. நடிகர் அஜித் நடிப்பில் வெளியான மங்காத்தா படத்தின் கிளைமேக்ஸில் எப்படி அஜித் அர்ஜுன் இருவரும் விளையாடிய மங்காத்தா விளையாட்டு படம் இறுதிக்கட்டத்தில் தெரிய வந்தது. அதே போன்றுதான் ஆதவ் அர்ஜுன் மற்றும் திருமாவளவன் இருவரும் விளையாடி வரும் மங்காத்தா விளையாட்டு 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வெளிப்படும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து கொண்டு திமுகவுக்கு கடுமையான குடைச்சலை கொடுத்து வந்தார் ஆதவ் அர்ஜுன். இதன் பின்னணியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளதாகவும் அந்த தைரியத்தில்தான் ஆதவ் அர்ஜுன் திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் வகையில் குடைச்சலை கொடுத்து வருகிறார் என்று கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்கும் சமயத்தில் திருமா தரப்பில் இருந்து எழுந்த குரல், குறிப்பாக தலித் சமூகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் திமுகவுடன் இருப்பதால் தலித் சமூக மக்களின் சுமார் 50% மக்களின் வாக்குகளை திமுக எளிதாக அறுவடை செய்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என திருமா தரப்பில் இருந்து எழுந்த குரல் திமுகவில் தலித் சமுதாயத்திற்கு சரியான முக்கியத்துவம் இல்லையா என்கிற விவாதம் அனல் பறந்தது. இதை சமாளிக்க முடியாமல் திணறியது திமுக. மேலும் இதற்கு முன்பு திமுகவை விட்டால் திருமாவளவனுக்கு வேறு வழியில்லை என்கிற ஒரு சூழல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய் சிவப்பு கம்பளம் விரித்து திருமாவளவனை வரவேற்க தயாராகிவிட்டார். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க தயாராக உள்ளார் விஜய். இதனால் தற்பொழுது திமுக கூட்டணியில் விசிக இருப்பதால் வெறும் எம்எல்ஏ எம்பி மட்டும்தான், அதுவும் 2 எம்பி சீட் வாங்குவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடுகிறது திருமாவளவனுக்கு. அதுவும் கூட தனி தொகுதிதான் கிடைக்கிறது, பொது தொகுதி கிடைக்கவில்லையே என்கிற ஆதங்கம் விசிகவினருக்கு உண்டு. இந்த நிலையில் விஜய் உடன் கூட்டணி வைத்தால், விஜய் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் துணை முதல்வர் மற்றும் தன்னுடைய கட்சியினருக்கு அமைச்சரவையில் பங்கு. அப்படி விஜய் ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றாலும் கூட எப்படியும் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை விசிக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்கிற கணிப்பும் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் விஜயுடன் தான் கூட்டணி என்பதை உறுதி செய்திருக்கிறார் திருமா என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனை வைத்து தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை தொடங்கிய திருமா திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க, ஆனால் விசிகவில் இருக்கும் ஒரு சிலர் திமுகவுக்கு ஆதரவாக இருக்க, ஆதவ் அர்ஜுனை விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து நீக்கும் சூழல் திருமாவுக்கு வந்தது. இருந்தாலும் திருமா ஆதவ் இருவரும் பேசியே நீங்க என்னை நீக்கிற மாதிரி நீக்குங்க, நான் விஜய் கட்சியில் இணைந்து விடுகிறேன் என திருமாவுடன் பேசியது போன்று விஜய் கட்சியில் சேர்ந்துள்ளார் ஆதவ் அர்ஜுன் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அதே நேரத்தில் 2026 சட்டசபை தேர்தலில் திருமா கேட்ட தொகுதி திமுக தரவில்லை என்றால் விஜயுடன் கூட்டணி சென்று விடுவார் திருமா. மேலும் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற முடிவு செய்துள்ள திருமா 2026 சட்டசபை தேர்தலில் துணை முதல்வர் வேண்டும் என்று கேட்க முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கு திமுக நிச்சயம் உடன்படாது என்பதால் விஜயுடன் கைகோர்த்து திருமாவளவன் 2026 தேர்தலை சந்திப்பார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.